தமிழக அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல பெரும் புள்ளிகள் கட்சி தாவ ஆரம்பிச்சிருக்காங்க. தவெக பக்கம் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த அந்த பெரும் புள்ளிகள் இப்ப வேற கட்சிக்கும் வேற கூட்டணிக்கும் போயிருக்காங்க. சோ அந்த பெரும் புள்ளிகள் யாரு, இவங்க போனதுனால தவெக கட்சிக்கு பின்னடைவு இருக்கா இல்லையா அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். டிடிவி தினகரன் அண்ட் ஓபிஎஸ் இவங்க ரெண்டு பேருமே தவெக பக்கம் வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா டிடிவி தினகரன் இப்போ அதிமுக பாஜக கூட்டணியில இணைஞ்சிட்டாரு. இவர் சமீப காலமா அதிமுக பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாரு. ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமியை முதல்வர் வேட்பாளரா ஏத்துக்கிட்டு அந்த கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. பிஜேபியை நோட்டா கூட போட்டி போடுற கட்சி அப்படின்னு கிண்டல் பண்ணி விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல டிடிவி தினகரன் மறுபடியும் அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்திருக்காரு. அதே மாதிரி ஓபிஎஸும் அதிமுக பாஜக கூட்டணிக்கே போவாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. சமீபத்துல ஓ பன்னீர்செல்வம் அவரோட ஆதரவாளர்கள் கிட்ட யார் கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு கேட்டதுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் தவெக கூட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவங்களோட விருப்பத்தை மதிக்காம இப்ப ஓபிஎஸ் பாத்தீங்கன்னா என்டிஏ கூட்டணியில சேர போறாரு. டிடிவி தினகரனும் ஓபிஎஸும் இப்படி திடீர்னு பல்டி அடிச்சதுக்கு பின்னாடி பிஜேபி தான் இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. இப்படி இவங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா விலை போவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. அதிமுக பிஜேபி கூட்டணியில இல்லாம தனியா இருந்திருந்தாங்க அப்படின்னா எடப்பாடியால ஒரு கட்சியை கூட அதிமுக கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்க முடியாது. ஆனா இப்ப அதிமுகக்கு பின்னாடி இருந்து எல்லா வேலைகளையுமே செய்யறது பிஜேபி தான். வெறும் ஒரு பொம்மை மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இருக்காரு அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. அதே மாதிரி ஓபிஎஸ் ஓட ஆதரவாளராக இருந்த வைத்தியலிங்கம் இன்னைக்கு திமுக சேர்ந்திருக்காரு. இவரும் தவெக பக்கம் வருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனா திமுக உள்ள பூந்து வைத்தியலிங்கத்தை அவங்க பக்கம் இழுத்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா தளபதி கூட்டணி வச்சாலும் சரி, தனியா தேர்தலை சந்திச்சாலும் சரி, ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போறாரு அப்படிங்கறதுல சந்தேகமே இல்ல. டிடிவி தினகரன் அண்ட் ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே தவெக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரே நாள்ல இவங்க கட்சி தமிழ்நாட்டுல பெரிய அளவுல வளர்ந்திருக்கும். ஆனா இப்போ அதிமுக கூட சேர்ந்ததுனால அமமுக அண்ட் ஓபிஎஸ் கட்சி தேர்தல் களத்துல இருக்கு அப்படிங்கறதே மக்களுக்கு தெரியாம போக போகுது. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, தளபதி தனியா நின்னாவே ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.